இங்கே பாருங்க, அப்பாட்ட லைசன்ஸுக்கு காரு. அப்போ அப்படி எங்களை அப்பா நான் கொழும்பெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியும், சாமான் எல்லாம் எடுக்க முடியும். அவங்கெல்லாம் முட்டாளாக இருக்கிறாங்க. இது தெரிஞ்சிருந்தா நானும் எவ்வளோத்துக்கு வந்திருப்பேன். இப்படி ஒரு முட்டாள்களாக இருக்கிறாங்களே, இங்கே எப்படி எப்படி இது இல்லாமல் இருக்கிறாங்க. நானும் ஃபோனில் தட்டி கொண்டு பார்த்தா அப்பாவை பார்த்து பொய் பொய்யா பொய் பொய்யாலாம் போடுறாங்க. பொய் பொய் கேஸுகள், பொய் பதிவுகள் எல்லாத்தையும் போடுறாங்க. இதுக்கு நாங்கள் எதுக்கு இப்படி செஞ்சவங்களுக்கு என்ன தானம் பெற போதாம்? ஆனால் இப்போ கேவலமாக போடுறாங்க. அவங்களுக்கு மண்டெல்லாம் கலண்டுட்டு ஒரு விஷயம் கூட சரியாக செய்யாமல் சும்மா சும்மா போட்டுக்கொண்டு இல்லை. அப்போ எங்களோட அப்பா எனக்கு தெரியும், எங்களோட அப்பா அப்படி இருப்பார், எங்களோட அப்பா கெட்டது செய்வாரா நல்லது செய்வார். அதில் நான் பார்த்தா எங்களோட அப்பா நல்லதுதான் நான் கூட செஞ்சிருக்கிறேன், கெட்டது இல்லாட்டி எனக்கு இப்போ கடவுளால் அவங்களுக்கு ஒரு தண்டனை இப்பவே கிடைக்கணும். அனைவருக்கும் அன்பு வணக்கத்தை
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுறோம்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்டா, அப்பாவை பார்க்க.
உங்க அப்பாவை பார்க்க பார்க்க போறோம்.
அப்பா இல்லாத கவலை ஒருத்தருக்குமே தெரியா, ஆனால் இன்றைக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்சிருக்கு.
இல்லை
உங்களுக்கு
ஹரிஸ் குட்டி, அப்பா அங்க
அப்பா கப்பித்துல இருக்கிறார்.
எங்க போறீங்க என்று சொல்லுங்க வேன்.
அப்பாவை பார்க்க போறோம்.
என்ன டிஷர்ட் போட்டிருக்கிறீங்க நீங்க? என்ன டிஷர்ட் போட்டிருக்கிறீங்க?
அப்படி வந்து
ஆறு உங்களை போடுறது நடிக்க.
அப்பா இல்லாமல் நான் அம்மா இல்லாமல் நான் ஒரு நாளும் இருந்ததில்லை.
இது கொடுக்க போறோம் அப்பாக்கு.
அம்மா வந்தோடனே சொட்டு ரிலாக்ஸ் ஆனது. ஆனால் அப்பா வராமல் இருக்கிறதுக்கு எனக்கு இந்த எப்படி உங்களுக்கு சொல்கிறது, அவ்வளோ கவலையாக இருக்குது, அவ்வளோ கவலையாக அவ்வளோ இதாக இருக்குது. அதுக்கு நான் இன்றைக்கு பார்க்க போகிறேன் அப்பாவை. அப்பாவுக்கு காய்ச்சல், அப்பாவுக்கு காய்ச்சல். கனவுல நான் ஒரு நாள் படுத்தேன் அப்பாவை நினச்சி கொண்டு. அப்போக்குள்ள அப்பா வந்து தட்டி இப்படி எழுப்புற மாதிரி இருந்தது. சரி, நான் திருப்ப சும்மா படுத்தேன். அப்பா திருப்ப திருப்ப எழுப்புற மாதிரி இருந்தது. அப்போ நானும் அப்பா வந்துட்டேன்னு நினச்சி நான் எழும்பினேன். ஆனால் அப்போக்குள்ள அப்பா இல்லை. அப்போக்குள்ள அந்த இடத்துல அப்பாவே இல்லை. அந்த இடத்துல அப்போக்குள்ள அப்பாவே இல்லை. எனக்கு இப்போ அந்த கவலையை சொல்கிறதுக்கே ஒரு இதாக இருக்குது, ஒரு கவலையா. உங்களுக்கும் அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சால் உங்களுக்கும் இதே லைஃப், இதே இது உங்களுக்கும் பெஜம்.
பின்ன.
அப்பா இருந்தால் என்ன பூங்காக்கு, ஸ்விம்மிங் பூல் எல்லா இடத்துக்கும் என்னை ரசித்து பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு போவேன். இப்போ அப்பா கூட்டுக்குள்ளே நினச்சனால என்னை யாருமே கூட்டிகிட்டு போகிற, வெளியிலங்களை கூட்டிகிட்டு போகிறது. அப்பாவோட தான் நான் கதைச்சு அப்பாவோட எல்லாம் சிரித்து கதைச்சு போவேன். ஆனால் இப்போ எனக்கு பக்கத்தில் இருந்து சிரித்து கரைக்கிறதுக்கு யாரும் இல்லை. நான் இரவு அப்பா வேலை செய்வார், இரவு லேட் பண்ணி. அதனால நான் அம்மாவோட படுப்பேன். விடிய எழும்பி நேரத்துக்கு போயிட்டு அப்பாவோட சொட்டு நேரம் படுத்துட்டு அப்புறம் நான் பள்ளிக்கூடத்துக்கு வலிக்கிட்டு போயிடுவேன். அப்புறம் சைக்கிளோட வந்து அப்பாவோட இருப்பேன் சொட்டு நேரம். ஆனால் இப்போ அந்த லீவு எனக்கு பள்ளிக்கூடமாக இருந்தால் அந்த யோசனையிலேயே இருந்திருப்பேன். லீவு இல்லாட்டி நான் அந்த யோசனையிலேருந்து நல்லா படிக்க மாட்டேன். போய் கேஸ் இந்த ஈடுபடுத்தினால ஒரு இதில் ஈடுபடுத்தினால நான் வளர்ந்து ஒரு லோயராக வருவேன். அந்த லோயராக வந்து அந்த அவ்வளோ அந்த காசு கொடுத்த ஆட்களுக்கு அச்சுனாக்கு மற்ற ஆட்களுக்கு போலீஸ் எல்லாம் நான் எடுத்து அதுக்கு சட்ட நடிவை நான் எடுத்தே தீருவேன். இல்லாட்டி எனக்கு இப்போ கடவுளால் அவங்களுக்கு ஒரு தண்டனை இப்போவே கிடைக்கணும். தம்பி அண்ணா எல்லாம் வீட்டை வந்தாலே சாப்பிட மாட்டேனோம், சரியாக ஒன்றுமே செய்ய மாட்டேனோம், விளையாட மாட்டினோம். முதல்லலாம் அப்பா இருக்கைக்குள்ளெல்லாம் கதைச்சு பேசி குளிப்பினோம், அப்பாவோட செய்வினோம், அப்பாவோட சாப்பிடினோம். அப்பாவோட சேர்ந்து தான் அப்பா வந்தோடனே இவன் அப்பாவோட சேர்ந்து தான் ஹரிஷும் நான் எல்லாருமே சாப்பிட்றது. அது மட்டும் எங்களுக்கு பரிசா கூட கடையில் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டுட்டு விட்டுருவான். அப்போ இப்போ அப்பா இல்லாத போது நாங்கள் அப்படி சாப்பிட்றது? அதனால எனக்கு ஒழுங்காக சாப்பிட்றதுக்கே பிடிக்கலை, ஒழுங்காக தண்ணி குடிக்க பிடிக்கலை, ஒழுங்காக எதுவுமே நான் செய்ய பிடிக்கலை. அப்பா வந்தால் நான் எல்லாமே நான் செய்கிறேன். நான் குளிக்கிறேன், நான் அப்பா சொல்லி கொடுப்பேன், படிக்கிறேன் நான். மற்றது அப்பாவுக்கு பாய் காட்டிட்டு பள்ளிக்கூடம் போவேன். நான் சொல்லுவேன், இன்னும் சொட்டு நாள், இன்னும் சொட்டு நாள் அப்பா வந்துடுவார், இன்னும் சொட்டு நாள் அப்பா வந்துடுவேன். நான் அதுக்கு நம்பாமல் இப்போ கன நாள் போயிட்டு, ஆனாலும் இன்னும் அப்பா வரையில. அந்த கவலையால் நான் அப்பா என்றாட்ட சொன்னேன், இந்த அப்படி ஒரு வீடியோ போடுவோம்னு சொன்னேன். அப்பா அண்டா போட்டவா எனக்கு பார்க்க இந்த கவலையாக போயிட்டு. அதனால் அப்பா சொன்னவர் என்னை பார்த்தால கூடாண்டு, அதனால் அப்பா கவலைப்படுவேருன்னு நான் அழுயலை. பிறகு காருக்குள்ளே வந்து தான் நான் அழுதேன். பிறகு எனக்கு அப்பா இல்லாதனால இப்படி மைண்ட் எல்லாம் இதாகுது, படிக்க விருப்பம் இல்லாமல் இருக்குது, டான்ஸ் ஆட விருப்பம் இல்லாமல் இருக்குது, விருப்பம் இல்லாமையே இருக்குது. அப்போ விருப்பம் இல்லாமல் இருக்குது. நான் தனியாக அப்பா இல்லாமல் நான் ஒரு நாள் ஒரு இரவு கூட நான் படுத்ததே இல்லை. ஆனால் இப்போ அப்பா போன பிறகு அப்பாவை நினச்சிட்டு படுப்பேன். அம்மா இல்லாத போது அம்மாவை நினச்சிட்டு படுப்பேன். அப்போ நான் ஒரு நாள் கூட கை வச்சதில்லை, பேசினதில்லை, எங்களை அடித்ததே இல்லை. அப்போ எங்களோட அப்பா எனக்கு தெரியும், எங்களோட அப்பா அப்படி இருப்பார், எங்களோட அப்பா கெட்டது செய்வாரா நல்லது செய்வார். அதில் நான் பார்த்தா எங்களோட அப்பா நல்ல இருக்கிறேன். கெட்டது எங்களோட அப்பா செஞ்சதே இல்லை. ஆனாலும் அவங்க கெட்டது செஞ்சவங்க நிறைய பார்த்தாங்க.
இப்படி பாடி இப்படி
ஆனால் அப்பா கெட்டது செய்ய இல்லை.
இப்படி பாடி இப்படி பாடி இப்படி பா இப்படி பாடி இப்படி.
அப்பா கெட்டதே செஞ்சதில்லை. அதனால அப்பா ஆஸ்பத்திரிக்கு பார்க்க போனதால தான் இவ்வளவு. எங்களை அப்பா ஒரு எருமை கூட சாக விட்டதில்லை. ஒரு பாம்பு சின்ன ஊந்து போனாலும் அது அடிபட்டுமோன்னு சைட்டாக தான் போவேன். அது அது அடிபட்டு ரோட்டில் கிடந்தா அதை ஒரு தடியால் குச்சியால் எடுத்து அதுக்கு தண்ணி போட்டு பார்த்துட்டு போவேன். அதை சைடில் ரோட்டில் படாமல் அடிபடாமல் எல்லாம் எடுத்து வச்சுட்டு போவேன். அப்போ இப்படியான ஆனால் இப்போ கேவலமாக போடுறாங்க. அவங்களுக்கு மண்டெல்லாம் கலண்டுட்டு ஒரு விஷயம் கூட சரியாக செய்யாமல் சும்மா சும்மா போட்டு கொண்டிருக்கிறாங்க. அதுவும் நானும் சும்மா இருக்கேக்குள்ள டிக்டாக் செய்கிறேன். நான் சும்மா இருக்கேக்குள்ள அப்பேக்குள்ள பார்த்தா ஏதோண்டு புள்ளையா இருக்குது. அந்த வாயில் வராது, ஏதோண்டு புள்ளையா இருக்குது. இது கூட தெரியாமல் முட்டாளாக இருக்கிறாங்க. என்ன படிக்கலையோ தெரியல ஒழுங்கா.
அந்த லைசன்ஸ் மீட்டரா பாதுவி?
பார்த்தா லைசன்ஸ் மேட்ரு தான். இப்படியான ஒரு முட்டாள்களாக இருந்தால் அவங்க எப்படி படித்து எப்படி அரசாங்கத்துக்கு உதவி பண்ண போகிறாங்க? எங்களோட அப்பாவை வாழ்வெட்டுன்னு சொல்கிறாங்க, லைசன்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி கொழும்பெல்லாம் போக முடியும்? இங்கே பாருங்க, அப்பாட்ட லைசன்ஸுக்கு காரு. அப்போ எப்படி எங்களை அப்பா என்ன கொழும்பெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியும்? சாமானெல்லாம் எடுக்க முடியும்? அவங்கெல்லாம் முட்டாளாக இருக்கிறாங்க. இது தெரிஞ்சிருந்தா நானும் எவ்வளோத்துக்கு வந்திருப்பேன். இப்படி ஒரு முட்டாள்களாக இருக்கிறாங்களே இங்கே. எப்படி எப்படி இது இல்லாமல் எங்களோட அப்பா என்னை கொழும்பு சாமான் எடுக்க கூட்டிகிட்டு போகலாம். அப்போ இவ்வளோ போலீஸ் மறிச்சாலாம் இது கேட்டாலாம் கொடுக்கத்தானே வேணும். அப்பா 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 நல்லவன், ஆனால் அவரை கெட்டவனாக பார்க்குறான். ஏன்னா இந்த உலகமே அப்படிதான் உங்களை கெட்ட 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 ஆளாக மாற்ற பார்க்குறாங்க. கெட்ட ஆளாக பார்த்த பார்க்குறாங்க. நானும் ஃபோனில் தட்டி கொண்டு பார்த்தா அப்பாவை பார்த்து பொய் பொய்யா பொய் பொய்யாலாம் போடுறாங்க. பொய் பொய் கேஸுகள், பொய் பதிவுகள் எல்லாத்தையும் போடுறாங்க. இதுக்கு நாங்கள் எதுக்கு இப்படி செஞ்சவங்களுக்கு என்ன தானம் பெற போதாம்? எங்களை இப்போ நடு ரோட்டில் அவங்களுக்கு இருத்தி எங்களை பிச்சை எடுக்க வைக்கணும், இந்த நாடெல்லாம் பிச்சை எடுக்கணும், அப்படித்தான் அவங்களுக்கு நினைப்பு இருக்கு. ஆனால் எங்களோட அப்பா என்ன செய்கிறவர்? எங்களோட அப்பாவுக்கு அறிவு இருக்கு. ஆனால் இந்த இப்படி இப்படிலாம் நடத்துகிறவங்களுக்கு ஏன் அறிவில்லைன்ற அறிவு, அதுவும் இப்படி அறிவில்லாமல் இருக்கு. எங்களோட அப்பா காசு அடிக்கிறேன்ட்டு அக்கௌண்ட்டில் பார்த்தாங்க. ஆனால் எங்களோட அப்பா அப்படியான ஆள் இல்லை.